கருமேகம் வருது, காத்தடிக்குது.
லைக் கொடுங்க.
நன்றி. அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து
Hi, welcome. Today Sunday evening கொஞ்சம் லேசாக தூறல் போட்டதுன கிளைமேட்டாக இருக்குது. ஸ்நாக்ஸ் ஏதாவது உண்டான்னு கேட்டேன். எங்கள் வீட்டில் ஏதோ ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. வாங்க என்ன ஸ்நாக்ஸுன்னு பார்ப்போம். ஏதோ ரெடி பண்ணிட்டு போயிருக்காங்க, அது என்னன்னு பார்ப்போம். ஒரு அகண்ட பாத்திரம், ஒரு சொம்பில் தண்ணி, நல்லெண்ணெய், தேக்கரண்டியில் ஸ்பூன் வச்சுருக்காங்க, டேபிள் டீஸ்பூன், வெல்லம், கேழ்வரகு மாவு, துருவன தேங்காய், ஒரு ஆனியன் அரை கட் பண்ணி தோசை கல்லில் ஊற்றுவாங்க போலக்குது, கம்பி வச்சு ரெடியாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா கேழ்வரகுல வெல்லம் கலந்து இந்த தேங்காய் வேர்க்கடலை துருவல் கலந்து ஏதோ ஒரு ஸ்வீட் அடை செய்ய போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
டன் டன் டன்.
இப்போ எப்போ பார்த்தாலும் கேழ்வரகு வச்சு நம்ம வந்து அடை தான் செய்வோம். இந்த முறை வந்து கீரை அடை செய்யாமல் ஸ்வீட் போட்டு ஒரு அடை செய்ய போகிறோம்.
அடடே,
அதையே அடடே தான். அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த கப் அளவுக்கு 2 கப்பு மாவு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்தது வெல்லம். அந்த கப்புலேயே ஒரு கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் கம்மியாக தான் சேர்த்துருப்பேன். நான் எப்பவுமே வெல்லம் கம்மியாக தான் சேர்ப்பேன். அடுத்தது தேங்காய். தேங்காய் வந்து எப்பயுமே வந்து டேஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக நான் எல்லா டிஷ்லேயுமே தேங்காய் சேர்ப்பேன். வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது என்னென்னா நட்ஸு, பாதாம். பாதாம் வந்து துருவி வச்சுருக்கேன். ஏன்னா குழந்தைங்கள்லாம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் ஒதுக்கி வச்சுருவாங்க. நம்ம துருவி போட்டோம்னா அது கலந்துருக்கிறதே தெரியாது. கூட வேர்க்கடலை போட்டிங்கன்னா இன்னும் இரும்பு சத்து அதிகமாக இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போது நான் என்ன இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். நெய் உருக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன்.
சாரி, இது நான் நல்லெண்ணெய்ன்னு சொல்லிட்டேன், நெய்யா?
நெய் ஊற்றணும். மொத்தமாக தண்ணி ஊற்றிட போகிறீங்க, வெல்லமே உருகி தண்ணியை விடும். அதனால் நல்லா கலக்கணும். கலக்கிட்டு நம்ம தோசை தவாவில் தோசை மாதிரி ஊற்ற போகிறோம். தோசை மாதிரி இல்லை, ஒரு பேன் கேக் மாதிரி நல்லாயிருக்கும். லேடிஸு பொம்பளை குழந்தை இருக்கிற வீட்டிலலாம் இந்த மாதிரி வந்து கால்சியம் ரிச்சு கேழ்வரகு, இந்த வேர்க்கடலை, இந்த நல்லெண்ணெய், நெய் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கணும்னா அந்த குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து இடுப்பு இதெல்லாம் வலுவாக இருக்கும். எதிர்காலத்தில் அதுங்களுக்கு எந்த நோயும் வராத நம்ம பார்த்துக்கலாம்.
வெல்லம் சாதாரண ஒரு இனிப்புன்னு நினச்சிங்கிறீங்க, ஆனால் அதில் இரும்பு சத்தும் ஜிங்கும் அயனும் இருக்குது.
ஆமாம். ம்.
அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். கொஞ்சம் தோசையை விட கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு கேக் மாதிரி நம்ம குட்டி குட்டியாக ஊற்றி எடுக்க முடியும்.
பணியாரம் மாதிரி ஊற்ற போறியா?
ஆஹா இல்லை, அப்பம் மாதிரி குட்டி குட்டியாக.
ம், எப்படி கட் பண்ணி வந்தேன். இதில் என்ன பண்ணுற?
இது இந்த ஹோட்டல்லலாம் இந்த மாதிரி கட் பண்ணுவாங்கள்ல, தட்டு மாதிரியே வச்சு ரவுண்டு ஷேப்பில்.
ம், பொதுவாக இந்த பலகாரங்க சாப்பாடெலாம் நம்ம வாழை இலையில் சாப்பிட்டா அவ்வளோ நல்லது.
பீட் ஒன்று இருக்குது இலையில. அவ்வளோதான். இந்த மாதிரி தான். ஏன்னா இது தர
ரெடியாக இருக்குது. இப்போ ஊற்ற போகிறாங்க, பார்க்கலாம்.
எங்கள் நேரம் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுங்க. அதால் நாங்கள் வந்து இன்றைக்கி ஃபோன் லைட்டில் தான் செஞ்சு காட்ட போகிறோம். வச்சுட்டு இப்போ ஊற்ற போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப போட்டு ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. இதுதான், அவ்வளோதான். இப்போது நெய் விடணும் நல்லா.
நெய் கொண்டு வா, நெய் கொண்டு வா, நெய் நெய்.
நெய் விட்டுட்டு கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா ஒரு 5 நிமிஷம்
ஆ ஆ ஆ. பாதாம் பருப்புலாம் போட்டு நல்லா இருக்கு.
செய்யலாம்.
ம்.
ம்
போட்டு என் மருமக சூப்பராக செஞ்சுருக்கிறா.
ம்
நல்லா உடம்புக்கு நல்லது, கால்சியம் சத்து, குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
ம்
ஒரு லைக் கொடுங்க.
ஓகே, நன்றி.